கும்பகோணத்தில் பட்டா நிலத்தில் இருந்த கட்டிடம் இடிப்பு, நிவாரணம் கேட்டு ஆஷா பரிக் கண்ணீர் மல்க பேட்டி. பத்திரம் இருக்கு, பட்டா இருக்கு, வீட்டு ரசீதையும் கட்டியாச்சு, பாதாள சாக்கடை இணைப்புக்கும் பணம் கட்டியாச்சு. தனியார் வங்கியில் கடன் வாங்கி புதிதாக வீடு கட்டட பணிகள் முடியும் சரியான நேரத்துல நீர்நிலைன்னு என்று சொல்லி என் வீட்டை இடிச்சிட்டாங்க. தங்க இடம் கூட இல்ல. ஆஷா பரிக் கண்ணீர் மல்க பேட்டி அளித்தார். தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் மேலக்காவேரி அருகில் K M S Nagar town survey எண் இரண்டாயிரத்து அறுபத்தெட்டு பகுதியில் உள்ள அடங்கிய ஆஷா பரிக் பெயரில் மனை இடம் வாங்கி உள்ளார். அதற்கான பத்திரம் மற்றும் பட்டா அவரது பெயரில் மாற்றப்பட்டுள்ளது. அதாவது ஆயிரத்து இருபது சதுர அடியில் புதிதாக வீடு கட்டப்பட்டுள்ளது. இந்த இடம் நீர்நிலையை ஆக்கிரமித்து கட்டப்பட்டதாக அதிகாரிகள் கூறுகிறார்கள். மேலும் வீடு கட்டட பணி நிறைவு பகுதியில் உள்ளது. இங்கு முதல் தளம் கட்டப்பட்டுள்ளது. வீட்டின் உரிமையாளர் ஆஷா பரீக் நிருபர்களிடம் பேசியதாவது: பட்டா இருந்தும் எனது வீடு சட்ட விரோதமான முறையில் இடிக்கப்பட்டுள்ளது. அந்த மனைக்கு பட்டா உள்ளது. அதில் ஒரு அங்குல மனை கூட ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டது கிடையாது. தனிநபருக்கு சொந்தமான அரங்கத்தை சட்டவிரோதமாக இடிக்க அனுமதி கிடையாது. ஆக்கிரமிப்பு கட்டிடங்களை மட்டுமே இடிக்க முடியும். ஆனால் தவறான தகவலின்போயில் எனது கட்டிடம் இடிக்கப்பட்டுள்ளது. செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதி என் வீடு இடிக்கப்பட்டது. இடிக்கப்பட்ட காரணத்தை அதிகாரிகளிடம் கேட்டேன். இது நீர்நிலை ஆக்கிரமிப்பு உள்ளது, அதனால தான் இடிக்கிறோம் என சொன்னார். நான் அவரிடம் கேட்டேன், இந்த வீட்டுக்கு பத்திரம் பட்டா உள்ளது என சொன்னேன். ஆனால் அவர் பத்திரம் பட்டா உள்ள இந்த இடம் கிடையாது, வேற இடத்தில் உள்ளது என கூறி நழுவி விட்டார். இந்த மனை கஷ்டப்பட்டு வாங்கியுள்ளேன். தனியார் வங்கியில் கடன் வாங்கி வீடு கட்டி உள்ளேன். நாங்கள் தவறான கட்டுமானத்தை மேற்கொள்ளவில்லை என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நானும் என் பிள்ளைகளும் இருக்க வீடு இல்லாமல் தவித்து வருகிறோம். அதிகாரிகள் மேற்கொண்ட இடிப்பு நடவடிக்கைக்கு உடனடியாக தமிழக அரசுக்கு இழப்பீடு வழங்குவதோடு பட்டா இடத்தை மீண்டும் எங்களுக்கு வழங்க வேண்டும் என கண்ணீரோடு பேட்டி அளித்தார். AgniPuratchi செய்திக்காக தஞ்சை மாவட்ட செய்தியாளர் ஏசுராஜ்.
தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் மேலக்காவேரியில் கேஎம்எஸ் நகரில் வந்து நான் சொந்தமாக இருபது அறுபத்தெட்டுன்னு ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட் இடம் வாங்கி பட்டா பத்திரம் எல்லாம் பதிவு பண்ணி நான் இடம் வாங்கி வீடு கட்டினேன். அந்த வீடு கட்டினது பிறகு நகராட்சியிலேருந்து வந்து நீங்கள் இந்த வீடு கட்டினது வந்து நீர்நிலையில் இருக்கீங்கன்னு சொல்லிட்டு என் வீட்டை வந்து இடிச்சிட்டு போயிட்டாங்க. வந்து திருப்பி நான் போய் கேட்டாக்க உங்களுக்கு இடிச்சதுக்காக வேண்டி உங்களுக்கு வந்து இப்போ இலவச பட்டா தருவேன்னு சொன்னாங்க. கடைசியில் இலவச பட்டான்னு போய் கேட்டாக்க இலவச பட்டாவும் கிடையாது, உங்களுக்கு இந்த இடிச்சதுக்கான இடமும் கிடையாதுன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இந்த தமிழக அரசு எங்களுக்கு தலையிட்டு இந்த வீடை கட்டுறதுக்கு நானும் எங்கள் பிள்ளைங்க மூணு பேருமே கஷ்டப்பட்டு நாங்கள் எங்கள் சொந்த உழைப்பை போட்டு இந்த வீடை கட்டியிருக்கோம். நாங்கள் இந்த தமிழக அரசு எங்களுக்காண்டி தலையிட்டு எங்கள் எங்களுக்கு இந்த இலவச பட்டா இல்லை வீடு எங்களுக்கு கட்டி தரும்படி மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். கரண்ட் பில்லுலேருந்து பட்டாலேருந்து அடிமனை ரசீதுலேருந்து எல்லாமே வச்சுருக்கோம். வீடு கட்டின போது நாங்கள் கேட்டு நகராட்சியில் போய் இந்த மாதிரி வீடு கட்டியிருக்கேன், எங்களுக்கு வீட்டு வரி ரசீது போட்டு கொடுங்கன்னு சொன்னாக்கா நீங்கள் ஒட்டி பிடிச்சிட்டு வீடு கட்டினதுக்கப்புறம் வந்து சொல்லுங்கள், நாங்கள் உங்களுக்கு வீட்டு வரி ரசீது போட்டு தரோம்னு சொன்னாங்க. ஆனால் இன்ன வரைக்கும் எங்களுக்கு வீட்டை இடிச்சிட்டு போயிட்டு எந்த விதமான நடவடிக்கையும் தெரியல. எனக்கு இருபது அறுபத்தி எட்டுக்கான உள்ள இடம் எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு தேடி கண்டுபிடிச்சி கொடுங்கன்னு சொன்னாங்க. அந்த இடமும் பத்திரம் பதிவு செஞ்சதுக்கு உண்டான அந்த பத்திரத்துக்கு உண்டான இடத்தையும் கூடமே இந்த நகராட்சி எனக்கு க- கண்டுபிடிச்சு கொடுக்கவே இல்லை. அதனால தமிழக அரசு எங்களுக்கு தலையிட்டு எனக்கு உ- உண்ட நிவாரண நிதியும் எனக்கு வீட்டு மனையும் எனக்கு வீடையும் கட்டுத்தரும்படி மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். எனக்கு வருமானத்துக்கு எனக்கு யாருமே இல்லை. என் பிள்ளைகளை வச்சு தான் நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். அதனால தமிழக அரசு தலையிட்டு எனக்கு வீடு கட்டி தரும்படி மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.